எங்களுக்கு ஏழரை சனி பிடிக்க போகுது, இந்த ஏழரை சனி நம்மளை என்னெல்லாம் பண்ணும்னு நமக்கு தெரில போன்ற பல பயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். எதெல்லாம் தேவையில்லாத செலவாக நீ பண்ணிட்டு இருந்தீங்களோ அதெல்லாத்தையும் குறைச்சிட்றார் இந்த சனி பகவான். ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு பீரியடை கிரியேட் பண்ணுவார். ரன் பண்ண வச்சுட்டே இருப்பார். ஓடு ஓடு ஓடு, ரன் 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 ரன். சனி 12ஆம் வீட்டில் வரக்கூடியவர் உங்களுக்கு நிறைய இறை நம்பிக்கைகளை உண்டாக்குகிறார். ரோட்டில் ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா அவங்கள போய் விளக்கி விட்றேன், அவங்களுக்கு பஞ்சாயத்து சொல்கிறேன், ஒன்றும் வேண்டாம், அவங்க வேலையை மட்டும் பாருங்கள். வியாதி, கடன், கஷ்டம் போன்றவையெல்லாம் அப்படியே போயிடும், அதெல்லாம் ஒன்றுமே இருக்காது.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற மார்ச் 29ஆம் தேதி நெருங்கிக் கொண்டே வருகிறது. sanipeyarchi உம்மை நோக்கி நகர்ந்து கொண்டே வருகிறது. இந்த sanipeyarchi அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே இந்த சனியை பார்த்து பயம். சனி ஏதேனும் தீமைகள் செய்து விடுவாரா, நம்மளை கஷ்டப்படுத்திடுவாரா, நம்மளை அப்படி பண்ணுவாரா இப்படி பண்ணுவாரா, அந்த மாதிரியான நிறைய எண்ணங்கள். ஆனால் உண்மையில என்னென்னா, சனி பகவானை போல கொடுப்பவர் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிவாங்க. சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. இந்த சனி பகவான் எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் பொன்னான பலன்களை தருகிறார்? பொதுவாகவே இந்த குருவுடைய வீடு அப்படிங்கிறது எக்ஸம்ஷனல்னு சொல்லுவாங்க. எக்ஸம்ஷனல்னா என்னன்னா, குருவினுடைய வீட்டிலே எந்த கிரகம் இருந்தாலும் அவர்களுக்கு தோஷம் இல்லை என்பது ஜோதிட சாஸ்திரம். குருவினுடைய வீட்டிலே எந்த கிரகம் இருந்தாலும் அவர்களுக்கு தோஷம் இல்லை. ஸோ அப்போ அந்த தோஷம் இல்லை அப்படிங்கிறத நம்ம எப்படி பொருள் கொள்ளணும் அப்படின்னு பொருள் பண்ணால், இந்த வருடம் பொதுவாகவே சனினால் யாருக்கும் பெரிய பிரச்சனைகள் என்பது இருக்காது குருவினுடைய வீட்டில் இருப்பதால். அடுத்த 2.5 வருடமும் கூட சனி நீச்சம் அடைந்து விடுகிறார், அப்பயும் ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் நாம் கண்ணுக்கு ஒரு ஜென்ரலாக அவர் வந்துட்டாரேங்கிறதுக்காக அப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும்னு நினச்சி பயப்படுறோம். சனி ஒரு ப்ராக்டிக்கல் காடு. சனி வந்து நமக்கு நிறைய நன்மைகளை தரப்போகிற காடு, நிறைய வந்து நம்மளை வழி நடத்தும் காடு போன்ற நிறைய விஷயங்களை சொல்லலாம். இந்த sanipeyarchi, இந்த சனி நம்ம கூட இருக்கும் பொழுது தான் நிறைய நல்ல விஷயங்களை உணர்றோம். அதாவது நம்ம பண்ண தப்பெல்லாம் உணர்றோம். நான் இப்படி இந்த டைமை வேஸ்ட் பண்ணிட்டேனே, நான் ஒழுங்காக பொழைச்சிருக்கலாமே போன்ற விஷயங்களெல்லாம் நம்ம இப்போ தான் உணர்றோம். இதுதான் வந்து சனி தரும் அற்புத பலன்கள்னு நம்ம சொல்லலாம். அவ்வகையிலே நம்ம ஏழரை சனியாக இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள், கும்பராசிக்காரர்கள், புதிதாக மேஷராசி, இது மீனராசி ஏழரை சனியில என்ட்ராகக்கூடிய மேஷராசிக்காரர்கள் போன்றவர்களுடைய பலன்களெல்லாம் எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம். ஸோ அவ்வகையிலே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கான பலன்களை நாம் காண்போம்.
மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த sanipeyarchi என்ன தரப்போகிறது? நிறைய மேஷராசிக்காரர்கள் அடி வயிற்றுல போய் நெருப்பை கட்டிட்டு உட்காந்துருக்காங்க. ஐயோ 12ஆம் வீட்டில் சனி பகவான் வரார் சார், எங்களுக்கு ஏழரை சனி பிடிக்க போகுது, இந்த ஏழரை சனி நம்மளை என்னெல்லாம் பண்ணுன்னு நமக்கு தெரில போன்ற பல பயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். இந்த ஏழரை சனி பொதுவாகவே 12ஆம் வீட்டிற்கு சனி பகவான் வரும்பொழுது விரயங்களை நிறைய குறைக்கிறார். விரயங்களை எதெல்லாம் தேவையில்லாத செலவாக நீ பண்ணிட்டு இருந்தீங்களோ அதெல்லாத்தையும் குறைச்சிட்றார் இந்த சனி பகவான். ஸோ 12 அப்படிங்கிறது வந்து விரயஸ்தானம் மட்டுமல்ல, அயன சயனஸ்தானம்னு சொல்லுவாங்க. அயன சயனஸ்தானம்னா என்னென்னா, அதாவது வந்து ஒரு சுகமான சந்தோஷமான விஷயங்கள் எல்லாத்துலையும் இந்த 12ஆம் வீட்டிற்கு வருகிறார். அப்போது உங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு பீரியடை கிரியேட் பண்ணுவார். ரன் பண்ண வச்சுட்டே இருப்பார். ஓடு ஓடு ஓடு, ரன் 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 ரன். எதெல்லாம் வந்து நம்ம தேவையில்லாத வேலைகளாக கருதி கொண்டிருக்கிறோமோ, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது, ட்ராவல் வண்டியில் புக்கிங், ட்ராவல்ஸ் புக் பண்ணி நம்ம இங்கேருந்து கேப் புக் பண்ணி போகிறது போன்ற விஷயங்கள்லாம் குறைச்சிட்டு எவ்வளோ சிம்பிளாக உங்கள் பைக்கிலே போயிட்டு வர மாதிரி அல்லது நீங்களே வந்து நடந்து போகிற மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தே கூட போய்க்கலாம். அந்த அளவுக்கு சிம்பிளாக்கிடுவார் சனி பகவான். சனி 12ஆம் வீட்டில் வரக்கூடியவர் உங்களுக்கு நிறைய இறை நம்பிக்கைகளை உண்டாக்குகிறார். அது ஆனால் இந்த 12ல் சனி வரும்போது ஒரு விஷயம் நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும். என்னென்னா, என்றைக்குமே 12ஆம் வீட்டில் சனி வந்தால் போலீஸு, அபவாதம், ஜெயிலு, கட்ட பஞ்சாயத்து போன்ற விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. நான் அவங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், போலீஸை பற்றி யார் பயப்படணும்? போலீஸை பற்றி திருட்டு போய் தான் பயப்படணும். எனக்கு என்ன பயம், நான் நல்லவன், எனக்கு என்ன பயம் அப்படிம்பேன். அந்த மாதிரி போலீஸை பற்றி நமக்கு என்ன பயம்? ஸோ 12ஆம் வீட்டிலே சனி பகவான் வரும் பொழுது அதை பற்றி கவலைப்படுறவன் கவலைப்படணும், எனக்கு என்ன கவலை அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ சனி பகவான் 12ஆம் வீட்டில் வரும் பொழுது நீங்கள் தேவையில்லாத விஷயங்களுக்கு இன்வால்வ் ஆகாமல், யாருக்கும் கட்ட பஞ்சாயத்து பண்ணாமல், ரோட்டில் 2 பேர் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா அவங்கள போய் விளக்கி விட்றேன், அவங்களுக்கு பஞ்சாயத்து சொல்கிறேன், ஒன்றும் வேண்டாம், அவங்க வேலையை மட்டும் பாருங்கள். ஸோ தேவையில்லாத இடத்த நீங்கள் இழுத்து போட்டுக்காமல் இருந்தாலே போதும். அதே மாதிரி ஜாமீன் கையெழுத்து போடுறது, என் நண்பன், என் நண்பன், என் உயிர் நண்பன், ஒரு உயிர் நண்பன் வேணாம், ஒன்று மண்ணாங்கட்டி வேணாம், இதெல்லாம் தான் உங்களுக்கான பிரச்சனைகளுக்கான காரணமாக இருக்கும். இந்த சனி பகவான் 12இல் வீட்டுக்கு வருபவர் என்ன தருகிறார் என்றால், மூன்றாம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்கிறார், ரன்னிங் மணி. ஸோ இந்த ஒரு ரூபாயோடைய வேல்யூ என்ன அப்படிங்கிறது மேசராசிக்காரர்களுக்கு புரிய வைப்பார். காசினுடைய சக்தி, வலிமை, காசு எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம் போன்றவற்றெல்லாம் உங்களுக்கு புரிய வைப்பார். 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6ஆம் இடம் என்பது ரண ருண ரோக சத்துருஸ்தானம். ரண ருண ரோக சத்துருஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும்போது வியாதி, கடன், கஷ்டம் போன்றவையெல்லாம் அப்படியே போயிடும். அதெல்லாம் ஒன்றுமே இருக்காது. இந்த வியாதியோ கடனோ கஷ்டமோ எதுவுமே இருக்காது. இன்னும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சர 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 சரன்னு மேலே வந்துட ஆரம்பிச்சிருவீங்க, மேலே போயிட்டே இருப்பீங்க. இதான் உங்களுடைய ராசி. ஸோ அப்போ வந்து நீங்கள் அந்த 6ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கும்போது உங்களுக்கு புதிதாக பணிகள் கிடைக்கும். ரொம்ப நேரம் வந்து ரொம்ப நாளாக வந்து படிப்பை முடித்தேன் சார், எனக்கு ஒரு ப்ராப்பர் ஜாப் கிடைக்கவே இல்லை. கவலைப்படாங்க, இந்த வருஷம் ப்ராப்பர் ஜாப் கிடைக்கும். அதே மாதிரி சனி பகவான் உங்களுக்கு 9ஆம் இடமாகப்பட்ட அதிர்ஷ்டத்தை பார்த்து விடுகிறார் 10ஆம் பார்வையாக.
அதிர்ஷ்டம் என்பது என்னென்னா பணமே பணத்தை கொடுத்து பணி செய்வது. அதாவது வந்து நான் இது பண்ணுறேன், நான் வந்து இன்ட்ரோடே பண்ணுறேன், ஷேர் மார்க்கெட் பண்ணுறேன் போன்ற விஷயங்கள் எல்லாம். ஒரு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, அந்த பணமே பணத்தை சம்பாதிக்கும். பணம் தான் முதலீடு. முதலீடுங்கிறது பொருளோ அச்சாரமோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பணம் தான் அதனுடைய முதலீடு. அந்த பணத்தை போட்டு பணத்தை சம்பாதிக்கிறது போன்றவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு வருடமாக இருக்கும். இந்த 2.5 வருடத்திலே நீங்கள் நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் கற்றுப்பீங்க. சார் 10 வருஷமாக நம்ம கூட துரோகியாக இருப்பான். 10 வருஷமாக அவனை நம்ம கண்ணுக்கே தெரியாது. அவன் தான் நம்மளுடைய வளர்ச்சியை கெடுத்தவன். சனி வந்த 10 நாளில் தூக்கி வெளிப்படுவார், இவன் தான் துரோகின்னு. ஸோ அப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த 12ஆம் வீட்டிலே சனி பகவான் வரும்பொழுது நடக்கும். 12ஆம் வீட்டு சனியை நாம் உண்மையிலே கொண்டாட வேண்டும். நம்ம சரி பண்ண தான் வந்திருக்கார். 12ங்கிறது உறக்கமின்மை, நல்லா தூங்கணும். 12ஆம் வீட்டில் சனி வரும்பொழுது நல்லா தூங்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் பார்த்துக்கணும். இன்றைக்கி பெருகி வரும் எல்லோருக்கும் மனநோய், எல்லாரும் ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் எப்படியே சுற்றிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் சரியாகிற மாதிரி நீங்கள் வந்து திருநள்ளாறு போயிட்டு அங்கே இருக்கிற நல தீர்த்தத்தில் ஒரு தடவை குளிச்சுட்டு அங்கே இருக்கிற சனி பகவானை பார்த்து நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணி வேண்டிட்டு வர இந்த பிரச்சனைகள் சரியாகும். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி சென்னையிலே நடக்கின்ற மாபெரும் சனிப்பெயர்ச்சி யாகத்தில் நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். அதற்கான முன்பதிவுகளை செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.